அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். ரிஷப ராசினருக்கு ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ரிஷப ராசினருக்கு பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருந்து ராகு தங்களுக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். கேது பகவான் ஐந்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், புத்திஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் வந்து போகும். பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து போகும். ராகுவினால், லாபஸ்தான ராகுவினால் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், தரகு, கமிஷன், ஏஜென்சி நுணுக்கங்கள் அனைத்தும் வரும். சினிமா சம்பந்தமான தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல கதையம்சம் கொண்ட பட படங்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். சிலர் ராகு போக சுகத்துக்கு அதிபதியான கிரகம் என்பதால் அடிக்கடி சிற்றின்பதற்காக செலவிடுவீர்கள். அடுத்து எந்த ஒரு கடினமான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர். மனதளவில் உற்சாகம் உண்டாகும் ராகுவினால் புதிய முயற்சிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டுவேன். எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களும் சுகமளிக்கும் சம்பவங்களும் வரலாம். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவேன். ஆடம்பரமான சிந்தனைகள் மற்றும் ஆர்வம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் மூலம் நன்மை ஏற்படலாம். தொலைதூர தகவல்கள் சாதகமாக அமையும். வீடு மனை சம்பந்தப்பட்ட செயல்களில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். ஐந்தில் உள்ள கேதுவினால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். சாஸ்திர சம்பிரதாயங்களில் அவ்வப்போது அவ்வப்போது மனசு சிந்திக்கும். வீணான கற்பனைகள் கவலைகள் உண்டாகும். பிள்ளைகள் தங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக பேசுவர். பிள்ளைகளிடம் அன்பாக பழக வேண்டும், நல்லதையே சொல்ல வேண்டும். பிள்ளைகளை அதிகம் திட்டப்படாது. அவர்களிடம் மனம் விட்டு பேசுவதால் தெளிவு பிறக்கும். வாழ்க்கை துணைவருடன் அன்பாக இருக்க வேண்டும். அதிக சண்டையாகாது. உடல் ஆரோக்கியத்தில் வயிறு உபாதை அடிக்கடி அடிக்கடி ஏற்பட்டு விலகும். ஆகவே வெளி இடங்களில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது நன்மை தரும். குடும்ப விஷயங்களையோ தொழில் ரகசியங்களையோ யாரிடமும் சொல்ல வேண்டாம்.
வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர். புதிய முடிவுகளை செயல்படுத்துவதில் ஆலோசனைகள் பெறுவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு புதிய முடிவுகள் எடுப்பதில் கவனம் வேண்டும். கட்சி பணிகளில் தீர ஆலோசித்து செயல்பட வேண்டும். அடுத்து பெரியவர்களுடைய பேச்சுக்கு மதிப்பு தர வேண்டும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு ஆதரவு மேம்படும். கலைத்துறையினருக்கு சாதகமான சூழ்நிலை வந்து விலகலாம். பெண்கள் எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். கர்ப்பிணி பெண்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மை அடைய வாழ்த்துக்கள். கோவிலுக்கு சென்றால் துர்கையையும் விநாயகரையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன்.